ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாத பலன்கள். மார்கழி மார்கழி என்றால் அதனுடைய முக்கியமான அர்த்தம் மாறி கழிந்தது அப்படின்றது. ஒரு மாறின மலை, மலை கழிந்தது அப்படின்றது சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம். மார்கழியோட மழை கழிந்து விட்டது. அது மட்டுமல்ல, உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன துன்பங்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி எல்லாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். அதற்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய நோக்கு உருவாக்குவது. இந்த அதாவது உலகத்தை உலகத்துல மிகப்பெரிய தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகாபாரத யுத்தம். அந்த மகாபாரத யுத்தம் முடிவடைந்தது இந்த மார்கழி மாதம்தான். அப்பேற்பட்ட உலகத்திற்கே விமோச்சனம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான சிறப்பு. ஆகவேதான் அனைத்து ஆலயங்கள், அதாவது எல்லா தெய்வங்களும் நம் வேண்டுதலை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், தருணம். மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதம்தான் தெய்வத்தின் தெய்வ ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அவரவர் இஷ்ட தெய்வங்கள், அவரவர் குல தெய்வங்கள், அவரவர் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முழு குறையும் கேட்டு அதற்கான ஒரு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பாரத போரில் பீஷ்மர் அம்பு படுகையில் இருந்து உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பிறக்கும் போதுதான் அவர் நான் அவர் இஷ்டப்பட்ட மாதிரி அவர் உயிர் விடணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஏன்னா பீஷ்மர் அவர் மனசுல நினைச்சா தான் அவர் உயிர் விட முடியும். அப்படிப்பட்ட மகாபாரத யுத்தம், தர்ம யுத்தம் வெற்றி அடைந்து பீஷ்மர் அம்பு படகையில் இருந்து உத்தராயண காலம் தை மாதத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வீக மாதம்.
அத்தனை ஆலயங்களும் மார்கழி மாதம் அந்த நாலரை டு ஆறு அற்புதமான உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும், ஆறு கால் பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும் ஏற்படும். எல்லா ஆலயங்களுமே அந்த மார்கழி மாதம் ஏன் அதிகாலை அந்த காலத்துல வீட்டு வீட்டுக்கு பஜனை வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அவ்வளவு முக்கியத்துவமான மாதம். அப்ப அந்த மாதத்தில் இப்ப இன்னொரு விஷயம், தர்ம யுத்தம் நடந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்ப இந்த மார்கழி மாதம் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல. அப்ப ஏன் இந்த, அதாவது ஒவ்வொரு கிரகமும் காரணத்தோடு தான், ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல அமர்கிறது என்றால் தெய்வத்தினுடைய விதி, பிரம்மனுடைய விதி. அப்ப உலகத்திலே உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, உலகத்திற்கே நன்மைகள் தரக்கூடிய சூரியன் அந்த மார்கழி மாதம் எங்க இருப்பார்? தனுசுல. இப்ப தனுசுல அத்தனை கிரகங்களுமே இங்க வந்து உட்கார்ந்துரும் இந்த மார்கழி மாதம். ஆக இந்த மார்கழி மாதம் அந்த தனுசுடைய அடையாளம் என்ன? அம்பு. பாதி, அதாவது அந்த குதிரையில் பாதி உடல், பாதி உடல் அந்த மனிதனுடைய உடல், பாதி உடல் வந்து அந்த குதிரையினுடைய உடல், அம்பு, அம்பு விடுவது போல் யுத்தம். அப்ப அந்த யுத்தம் என்பது மகாபாரத யுத்தம் என்பது மார்கழி மாதம் நடந்திருக்கிறது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு ஒரு உண்மை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய தர்ம யுத்தம் வெல்லக்கூடிய ஒரு மாதம். சரி, ஆக இப்ப எல்லா ராசிக்குமே இந்த மார்கழி மாத பலன்களை நாம் தொடர்ந்து, அதாவது அருமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திரும்பவும் சொல்ல பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தினால உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் ஏற்படும் அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மார்கழி மாத பலன்கள் மிதுன ராசினியர்களே, உங்களுக்கான மார்கழி மாத பலன்கள். அப்ப மார்கழியில முதல்ல ஒரு மார்கழி ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துல இரண்டாம் இடத்துல ரொம்ப பிரமாதமா குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. உங்களுக்கு ஏழு பத்துக்குரியவர் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம், பதவி யோகம், வியாபார யோகம், பொருளாதார முன்னேற்றம், எந்தவித பிரச்சனையும் இல்லை. இப்போ மேலே என்ன பண்றாரு, இந்த ஆறாம் தேதி வந்து ரிவர்ஸ் ஆகி உங்க ராசிக்கே வந்துடுறாரு.
அப்போ தனகாரகன் வந்து பத்தாம் அதிபதி உங்கள் இடத்துக்கு வரும்போது ஒரு புதிய தொழில் தொடங்கக்கூடிய புத்தாண்டில் தை, அதாவது மார்கழி முடிஞ்சுன்னா தை, அப்புறம் புத்தாண்டு பிறக்குது. இந்த மார்கழியில் புத்தாண்டு பிறக்குது, அங்கிட்டு தையும் பிறக்குந்துரும். அப்போ இந்த புத்தாண்டுக்கு தையில தை பிறந்தா அப்போ ஒரு நல்ல தொழில் தொடங்குவோம் அப்படின்னு ஒரு கூட்டா தொழில் தொடங்கலாம். ஏன்னா அந்த கூட்டு ஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. மிதுன ராசிக்காரங்க தொழில் தொடங்குவதற்கும் புதிய கூட்டு அமைப்பதற்கும் அரசியல் கூட்டம் இல்லை வந்து ஒரு மு முக்கியமான ஒரு கூட்டு ஏற்பட போகுது மிதுன ராசிக்கு. ஒரு தொழில் ரீதியாக, அரசியல் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, இல்லை வெளிநாட்டு ரீதியாக ஒரு புதிய ஒப்பந்தம் ஏற்பட போகுது. அதுக்கு நீங்கள் இந்த புத்தாண்டில் ஒரு தையில இதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. அதற்கு போய் கிரகம் தயாராகிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மார்கழி ஏழுல வந்து சுக்கிரன் முதல்ல வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியை அதிர்ஷ்டக்காரகனாகி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு சம்பாரிச்சு புதிய முதலீடு புதிய தொழில் தொடங்குவதற்காக இந்த கிரகங்களை இப்போ தயாராகிட்டு எங்கே உட்காந்துருக்கு? உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல. அப்போ இது என்ன செய்யும் கேட்டீங்க, மேலும் வந்து ஏழாம் அதிபதியால் பார்க்கப்படுகிறது. அப்போ ரொம்ப பேருக்கு காதல் திருமணம் ரொம்ப கை கூடுவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். சில பேர் முதலீடு, வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டு தொழிலில் முதலீடு பண்ணுறது, வெளிநாட்டில் எதுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க, வெளிநாட்டில் தொழில் ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டில் முதலீடு ஆரம்பிக்கிறது, இல்லை அரசியல் மிகப்பெரிய கூட்டம் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் இப்போ தயாராகிடுவாங்க. ஏற்கனவே அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் தொடங்க போகுது இல்லையா? அப்போ மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு பதவியில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதிப்பதற்கு இந்த கிரகங்கள்லாம், அதாவது ஏழாம் இடம் தான் அரசியலை சாதிக்கக்கூடிய இடம். எந்த ஒரு ஜாதகருக்கு ஏ ஏழாம் இடத்தில் வலிமையான கிரகங்கள் அமைந்து விட்டால், ஜெயலலிதா அம்மா ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கலைஞருடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, யாருடைய அரசியல் சாதித்தவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஏழாம் இடம் வலிமையாக இருக்கும். ஏழாம் இடம் வலிமையாக இருக்கும். ஆனால் என்ன, அது இந்த கணவன் மனைவி வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும், உலக வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்துரும். அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் வந்து வலிமையாக போகுது இந்த மார்கழி மாதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த புதன் வந்து மார்கழி ஏழுல மாறு சுக்கிரன் வந்து முதல்ல மார்கழி ஏழுல தனுசுக்கு வந்துடுறாரு. அப்புறம் மார்கழி பத்துல புதன் அங்கே வந்துடுறாரு. அப்போ ஏற்கனவே சூரியன் செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கு. ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் தனுசு ராசியில் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ தனுசு ராசியில இருந்த ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா போட்டியில் ஈடுபடுதல், போட்டியில் ஈடுபடுதல், தலைமை வகித்தல், அதிகாரத்துவமான ஒரு பதவியை பெறுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை தான் செயல்படும்.
அது அது வேற. ஆறாம் இடம் ரணம் ரோகம் அப்படின்றது வேற, அடுத்து வேற ரணம். இது வந்து இந்த இடத்துல குரு வீட்டில் இருக்கும்போது, குருவின் பார்வையில் இருக்கும்போது போட்டியில் ஈடுபடுதல், அதிகாரத்துவம் வந்த பதவி பெற அதற்கான ஆயத்தம், அதுக்கான ஒரு செயல்பாடுகள், முக்கிய செயல்பாடுகள் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றது அதில் முக்கியத்துவமான விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? மிதுன ராசிக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன பாருங்க, உங்களுக்கு சனி வேற அந்த இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு பெரிய பதவியை கொடுக்க வரப்போற. அடுத்து அதை பற்றி நம்ம இந்த புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு மிகப்பெரிய பதவி யோகத்தை, அரசியல் யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகத்தை தர்றதுக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் புத்தாண்டில் வருது. அது புத்தாண்டில் விரிவான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டாப்பில் போக போகிறீங்க, உச்சத்துக்கு போக போகிறீங்க. அதை அப்புறம் பார்ப்போம், தெளிவாக விரிவாக பார்ப்போம். சரிங்களா? ஆக இதுதான் மார்கழியுடைய கிரக அமைப்புகள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வழக்கம் போல் சனி ராகு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால எந்தவித முன்னேற்ற குறைவும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? அப்போ மூன்றாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்துல இருந்தால் கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை. புரிஞ்சுட்டிங்களா? இதுதான் இந்த மார்கழி மாதம். சரி, பரவாயில்ல. தெல்ல தெளிவாக அடுத்த புத்தாண்டு பலனுக்காக காத்துருங்க. அற்புதமான பலன்கள். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆக இது வந்து பொதுவான பலன். கீழே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் எல்லாமே நீங்கள் எப்படி சாதிக்க போகிறீங்க அப்படின்றத உங்கள் ஜாதகம் மட்டுமே சொல்லும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சும்மா நாங்கள் சொல்கிறது இங்கே பொது பலன் ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.